உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
டூட் பற்றி சொல்லணுன்னா I think I think Aasa Kooda release ஆன ஒரு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி கீர்த்தி வந்தார் ஸ்டூடியோக்கு. ஸோ கீர்த்தி வந்துட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அவர் என்டர் ஆகி ஸ்டுடியோக்குள்ளே வந்து சும்மா பேசிகிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இந்த மனுஷனோட எப்படியாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அது படம் சொல்லும். ஸோ நான் பார்த்த உடனே எனக்கு I was like such a good creator அப்படின்றது அந்த தெளிவுலேயே தெரிஞ்சிருச்சு. So thank you Keerthi, it was glad to work with you, such a such an honour to work with you. அது இதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம glad to be in front of all this பெரியவங்க, Sarath sir, Ravi sir, Naveen sir, all of them. And it's எனக்கு அவங்களோட வயசில் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு கம்மி. அண்ட் அதுக்கு முன்னாடி என்னை இங்கே ஏற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க அவங்க தான். So thank you so much sir. And இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் தீபாவளிக்கு வருதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப special. And thank you for doing that sir, thank you so much. And அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே நம்ம நிகேத் ப்ரோ என்னை வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ஆசை கூடல. அப்போ அவர் வந்து டேட்ஸ் இல்லாதனால <laughs> கஷ்டமாக இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம entire team, editor Bharath bro, so எல்லாருமே அமேசிங் டீம். அண்ட் நம்ம Pradeep bro, Piya bro, such an amazing talent bro. Uh, I'm really honored to work with you in this film. And uh, ஒரு ஒரு ரீலும் ஒரு ஒரு ரீலும் வாசிக்கும் போது உங்களோட பர்ஃபார்மன்ஸு அண்ட் மமிதா அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நம்ம இன்னும் வாசிக்கணும், நம்ம இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருந்துச்சு ஒரு ஒரு ரீலும் பார்க்கும்போது. அப்படி இருந்தது பர்ஃபார்மன்ஸ். ஸோ அதுக்கு thank you so much and glad to work with you bro. On to hundred more collaborations with you. Much love. And Mamitha, நான் ஆக்சுவலி வந்து ஆசா கூட வந்து அவங்கள காஸ்ட் பண்ணணும்னு நினச்சி அவங்கள ரீச் அவுட் பண்ணேன். பட் I think அந்த டைமில் ஷூட் டேட்ஸ் ஏதோ கிளாஷ் ஆச்சு. ஸோ அப்போ அவங்களால பண்ண முடியல. And glad to work along in this amazing performance again. So நானும் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதா பாட்டெல்லாம்? அங்கே சூப்பர், thank you. So இதே மாதிரி இதே ரிசப்ஷன் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் கிடைக்கும் நம்பி நல்லா ஒர்க் பண்ணுறோம்னு நினைக்கிறேன், நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அண்ட் ஸோ இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. Thank you so much. And at the same time என்னோட பேரண்ட்ஸ் என்னை வந்து எனக்கு பிடிச்சதுக்கு என்னை அலோவ் பண்ணி என்னை வந்து நீ இதை பண்ணு, ஏன்னா நான் வந்து ரொம்ப குட் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் படிக்கும்போது எந்த யார் சொல்கிற பேச்சும் கேட்க மாட்டேன். அப்போதுலேருந்து நம்பி எனக்கு அந்த <clears throat> நீ பண்ணு, நீ தாராளமாக மியூசிக் பண்ணு, போகிறோம் ஸ்டடீஸ் போகிறோம், காலேஜ் வேணாம் அப்படின்னு சொல்லி என்னை விட்ட என்னோட பேரண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி. அண்டு
அது நீங்க ஒரு காலேஜ்ல சொல்றது தான், காலேஜ்ல சொல்றது தான்.
இப்போ ஆ
நீங்க இப்ப இதை சொன்னீங்கல்ல, நீ போடா உன்னோட பேஷனை பாத்துக்கணும்.
ஆ
அங்க பையன்லாம் அவன் உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்றான்.
ஐயோ, படிப்பு முக்கியம்தான், எனக்கு முக்கியமா படலை, அவ்வளவுதான்.
ஆமா, உங்களோட பேஷனை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. And இந்த ஒரு யங் எனர்ஜி இதுக்கப்புறம் வந்து உலகத்தை அப்படி பிடிக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
கண்டி By God's grace. Thank you so much. Thank you. And uh, thank you மக்களே, உங்க லவ் இம்மென்ஸாக இருந்திருக்கு. நான் வந்து யாரையா மிஸ் பண்ணியிருந்தேன்னா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. எனக்கு இப்போ என்ன தோணுதோ நான் அப்படியே பேசிட்டு இருக்கேன். Thank you so much. Love you all மக்களே. Thank you.